இல்ல மொத்தம் ஆடுதுங்க, எல்லாமே ஆடுது. நெட்வொர்க்
விழாக்குழுக்கு வருகை தந்திருக்கும் மலைக்கோட்டையின் நம்பிக்கை நட்சத்திரம் முன்னாள் ஆட்டக்காரர் இன்னாள் ஆட்டக்காரர் நண்பன் கார்த்தி அவர்களை வருகை வருகை என வரவேற்கிறோம்.
சொல்றேன், ஆடிக்கிட்டு இருக்கா, கீழே இறங்குன்னு.
நடராஜபுரம் ஆறு, பொன்னுரங்கபுரம் நான்கு. இரண்டு புள்ளி முன்னிலையில் நடராஜபுரம்.
தேர்ட் ரைடு சூப்பரான ரைடுப்பா. இரண்டு வெற்றி புள்ளிகள். பொன்னுரங்கபுரம் அணியினருக்கு third raid.
Ponnurangapuram third raid.
Third raid do or die.
Third raid do or die.
அதான் அதான் அஞ்சு பேரையும் சேர்த்து முட்டுறாப்புல.
எஸ்வி பிரதர்ஸ் கல்கண்டார்கோட்டை வளப்பக்குடி ரெண்டு பேரும் ரெடியா இருங்கப்பா.
நடராஜ நடராஜபுரம் பதினொன்று, பொன்னுரங்கபுரம் ஐந்து. ஆறு புள்ளி முன்னிலையில் நடராஜபுரம்.
இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே உள்ள வந்துடணும். ரெண்டு நிமிஷம் தான் டைமு. எஸ்வி பிரதர்ஸ் கல்கண்டார்கோட்டை கம்பன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வளப்பக்குடி.
அஞ்சு பதினொன்று, பொன்னுரங்கபுரம் ஐந்து, நடராஜபுரம் பதினொன்று.
முதற்கட்ட ஆட்டம் முடிந்துவிட்டது. நடராஜபுரம் பதினொன்று, பொன்னுரங்கபுரம் ஐந்து. வா தம்பி, விளையாடுறது ஏழு பேர், ஆனால் பின்னாடி நிற்கிறது நூறு பேர் இருக்கு.
எஸ்வி பிரதர்ஸ் கல்கண்டார் கோட்டை கம்பன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வளப்பக்குடி ஆயத்தமா இருந்துக்கோங்கப்பா. இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே உள்ள வந்துடணும். ரெண்டு நிமிஷம் தான் டைமு. நடராஜபுரம் ஏன்ப்பா இத்தனை பேர் உள்ள நிக்கிறீங்க? ஒரு ஆள் மட்டும் இல்லைங்கப்பா, மற்ற ஆள் ஓரமா வாங்கப்பா, சைடில் வாங்க ஓரமா.
பா லைன் நம்பர் யாராவது நிற்கிறாங்க. கோச்சர் ஒரு ஆள் நின்னுங்கப்பா. சப்ஜெக்ட் கொஞ்சம் லைன்ல வந்து இந்த சைடு வந்து உட்காருங்க.
பொண்ணுறங்கபுரம் நீங்களும் சைடில் வந்துருங்கப்பா. பின்னாடி இத்தனை பேர் நிற்காதீங்க, அப்படி சைடில் வந்துருங்க ஓரமா.
பா பின்னாடி உட்காருங்க, பின்னாடி நிக்க வேண்டாம் யாரும். லைன் நம்பர் என்ன பண்றீங்கப்பா?
பின்னாடி இருக்க ஏழு பேரும் ஒரு என்ட்ரி ஃபீஸ் கட்டி விடுங்க, உங்களுக்கு ரவுண்டு கொடுக்குறேன்.
நடராஜபுரம் பதினொன்னு, பொன்ரங்கபுரம் ஐந்து. முன்னிலையில் நடராஜபுரம்.
ஸ்ட்ரகிள். நடராஜபுரம் பதினொன்று, பொன்னுரங்கபுரம் ஏழு. நான்கு புள்ளி முன்னிலையில் நடராஜபுரம். ஆ ரெண்டு பாயிண்ட் கொடுத்தாங்க போன ரவுண்டு. போன ரைட் ரெண்டு பாயிண்ட். லைன் நம்பர் கீழே உட்கார வைக்கிறேன் சார். அவுட் ஆன பிளேயர் கீழே உட்காருங்க. இந்த சப்ஸ்டியூட் சைடில் போய் உட்காந்துங்க. பின்னாடியே உட்காந்துட்டீங்கன்னா உங்களை சேர்த்து இறக்கி விட்டுற போகிறாங்க.
லைன் நம்பர் பின்னாடி எத்தனை பேர் நிக்கிறீங்க பாருங்கப்பா. அவளை உட்கார சொல்லுங்க தம்பி. லைன் நம்பர் தம்பி.
பொண்ணுறங்கபுரம் நீங்களும் தாண்டி ஓரமா ஓடுங்க.
பின்னாடியாடா எத்தனை பேர் நிற்கிறீங்க? பொன்னுரங்கபுரத்துக்கு பின்னாடி பேக் சைடு அப்படியே எல்லாம் ஓரமாவா.
லிங்காவும் டீம் கிராஸ் ஆயிரும் பாத்துக்க.
லைன் நம்பர் தவிர யாரும் பின்னாடி நிற்கக்கூடாது. தம்பி, இந்த லைன் நம்பர் எத்தனை பேர் இருக்காங்க? ரெண்டு பேரும் நின்று மற்றவங்க உட்காராங்க. இல்லை, ஏன்டா எல்லாமே நின்றுட்டு இருக்கீங்க பின்னாடி? அவங்களோட நீங்க அதிகமாக நிற்கிறீங்க. அடா அடா அடா, எப்பா ஒரு ஊரே சேர்ந்து ஒருத்தரை பிடிச்சாங்கப்பா.
Third
ஆ right, third third
third do or die. புள்ளி கொடுப்பாரா புள்ளி எடுப்பாரா?
பிறண்டுட்டான் பிறண்டுட்டான்.
புள்ளி எடுத்து விட்டார்.
மேட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. பத்து பதினொன்று பொண்ணுறங்கபுரம் பத்து, நடராஜபுரம் பதினொன்று. ஒரு புள்ளி முன்னிலையில் நடராஜபுரம். இன்னும் ஒரு இது மாதிரி இறங்குனா டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்துருவாங்க, திரும்ப திரும்ப சொல்ல மாட்டாங்க. லைன் நம்பரு பிடிச்சி வச்சு உள்ள அனுப்புங்க.
நடராஜபுரம் சவுண்டு போடாதீப்பா.
பன்னெண்டு பத்தா? நடராஜபுரம் பன்னெண்டு, பொண்ணுறங்கபுரம் பத்து. ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
முயல நினைவு முயல நினைவாக இல்ல இல்ல எஸ்வி பிரதர்ஸ் கல்கடார் கோட்டை கம்பன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வளப்பக்குடி ஆடுகளத்துக்கு பக்கத்துல வாங்கப்பா, மேட்ச் முடிய போகுது.
அப்பா இந்த நடராஜபுரம் பன்னெண்டு, பொண்ணுறங்கபுரம் பத்து. ரெண்டு புள்ளி முன்னிலையில் நடராஜபுரம்.
அடா அடா, super raid, super raid, all out பா. Three plus two five point.
ஐந்து வெற்றி புள்ளிகள் Ponnurangapuram. Super raid,
Super raid, ஒரு தரமான சூப்பர் ரைடு.
ஸ்கோர் சொல்பா.
ஒரு டீமே கூட்டி வந்து போட்டாப்புல. ஆ, புள்ளி வித்தியாசம் மாறிவிட்டன. பொண்ணுறங்கபுரம் பதினஞ்சு, நடராஜபுரம் பன்னெண்டு. மூன்று புள்ளி முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம். நடராஜபுரம் ரெண்டு டைம் அவுட் முடிஞ்சிச்சு. இதில் பிறகு டைம் அவுட் கேட்டால் டெக்னிக்கல் பண்ண கொடுப்பாங்க.
நடராஜபுரம் பனிரெண்டு, பொன்ரங்கபுரம் பதினைந்து.
மூன்று புள்ளி முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம். மாடு பாஞ்சிருச்சுப்பா. தம்பி ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க.
ஆட்டம் முடிய போதுப்பா. எஸ்வி பிரதர்ஸ் கல்கண்டார் கோட்டை, கம்பன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வளப்பக்குடி ஆடுகளத்து பக்கத்தில் வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து எஸ்எம்சி நடராஜபுரம், ராணியம்மன் நடுக்கொண்டைம்பேட்டை. நீங்களும் ஆயத்தமாக இருந்துக்கோங்கப்பா.
Super touch point. ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். நடராஜபுரம் பதிமூணு, பொண்ணுறங்கபுரம் பதினேழு. நான்கு புள்ளி முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம். இந்த எஸ்வி பிரதர்ஸ் ஆலத்தூர், கம்பன் ஸ்போர்ட்ஸ்ல பொழப்பக்குடி ரெண்டு டீமும் உள்ள வந்துருங்க. மேட்ச் முடிய போகுது. இந்த டீம் வெளியில போன அடுத்த நிமிஷம் உள்ள வந்துடணும். பிரவீன் ஒரு சிறந்த டிஃபெண்டராகவே மாறிட்டானே.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
தம்பி நீங்க உள்ள வந்துருங்க. கம்பன் ஸ்போர்ட்ஸ்ல வளப்பக்குடி.
நடராஜபுரம் பதிமூன்று புள்ளிகளும் பொன்ரங்கபுரம் பதினெட்டு புள்ளிகளும் பெற்று பொன்ரங்கபுரம் முன்னிலையில்.
தொற்று இருந்தா குடும்ப காலி. சிறப்பான ஒரு முயற்சி. நம்பர் செவன் நல்ல ஒரு முயற்சி. பா இருப்பா, ஒருத்தர் உட்காந்துருக்கா, நீ பாட்டு உள்ள போயிட்டு இருக்க. தேர்ட் ரைட், தேர்ட் ரைட் பொண்ணுறங்கபுரம் அணிக்கு தேர்ட் ரைட். ஆஹா, நல்ல ஒரு கண்டுபிடிச்ச வைத்தியம். பதினாலுக்கு பத்தொம்போது. நடராஜபுரம் பதினாலு, பொண்ணுறங்கபுரம் பத்தொம்போது. பதினஞ்சுக்கு பத்தொம்போது. அடடா, ரைடர் உள்ள வந்துட்டாருப்பா, ஆடுப்பா.
ஆட்டம் முடிஞ்சிருச்சுப்பா.
இப்போ எத்தனை டைம் அவுட் வாங்கிக்க.
எஸ்வி பிரதர்ஸ் கல்கண்டார் கோட்டை.
பொண்ணுறங்கபுரம் வெற்றி பெற்றுள்ளது.